மதுரைக்கு வந்து கொண்டிருந்தான் கொடுங்கோலன் மாலிக் கபூர். அவன் வரும் வழியெங்கும் ரத்தம், கொலை, கொள்ளை, பலாத்காரம், பெண்களை சிறைப்படுத்துதல் போன்றவை நிறுத்தாமல் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. கோவில்களை இடித்தான். முடியாதவற்றில் விக்கிரக மூர்த்தியை மட்டுமாவது இடிப்பான். பல கோவில்களில் மூர்த்தியை எப்படியாவது காப்பாற்றி விடுவார்கள் நம் மக்கள். இப்படியாக துவங்கியதுதான் படையெடுப்பு. இவன் மதுரை நோக்கி படையெடுத்து வருவதை கேள்விப்பட்டனர் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை சேர்ந்த ஐந்து சிவாச்சாரியார்கள். எப்படியாவது நமது கோவிலை காப்பாற்ற வேண்டும், சுவாமி மீது ஒரு அயோக்கியன் கை வைத்து விடக் கூடாது என்று தங்களுக்குள் சபதம் செய்து கொண்டார்கள். தாம் செய்யும் காரியத்தை நேரம் வரும் வரை யாருக்கும் சொல்வதில்லை என்று சத்தியம் செய்தார்கள். சுவாமிக்கு அபிஷேகம் செய்து முடித்த பின்னர் கண்ணில் நீருடன் மீண்டும் உன்னை எப்போது காண்போம் சர்வேசா என்று கதறியபடியே கர்ப்ப கிரகத்திற்குள்ளேயே ஒரு கல் திரை எழுப்பினார்கள். வெளியே இன்னொரு மூர்த்தியை பிரதிஷ்டை செய்தார்கள். அசலை போலவே நகை, விளக்கு, மாலை எல்லாம் ஏற்பாடு செய்தார்கள். மதுரை வந்தான் மாலிக் கபூர். ஆயிரக்கணக்கான மக்களை கொன்றான். போலி விக்கிரகத்தை உண்மை என்று நினைத்து இடித்தான். செல்வங்களை எல்லாம் கொள்ளையடித்துக் கொண்டு போனான். அதன் பின் நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் கோவிலில் பூஜை இல்லை. தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் பூஜை கிடையாது. கோவிலோ பாழாக இருந்தது. அதன் பின் விஜயநகர சாம்ராஜ்யம் துவங்கியது. முகலாயர்களை துவம்சம் செய்து எல்லா கோவில்களையும் மறுசீரமைப்பு செய்தார்கள். அப்போது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலும் வேலையை ஆரம்பித்தார்கள். அங்கே இடிந்து கிடந்தது சிவலிங்கம். சரி, வேறு ஒரு சிலையை செய்ய சொல்லி உத்தரவு கொடுப்போம் என்று நினைத்தார்கள். அப்போது தள்ளாத வயதான ஒரு சிவாச்சாரியார் வந்தார். புது விக்கிரகம் எல்லாம் வேண்டாம், சுவாமி பத்திரமாக இருக்கிறார் என்று கூறினார். இங்கே இடிந்து கிடப்பது மூலவர் விக்கிரகம் இல்லை என்று சொல்லி நடந்ததை சொன்னார். சத்தியம் செய்த ஐந்து பேரில் நான்கு பேர் இறந்து விட்டார்கள். காலம் வரும் வரை எப்படியாவது நான் இதை சொல்லிவிட்டு சாக வேண்டும் என்று உயிரை கையில் பிடித்துக் கொண்டு இருக்கிறேன் என்று சொன்னார். உடனடியாக அந்த சிலை இருந்த இடத்தின் பின்னே உள்ள சுவற்றை இடிக்க ஆரம்பித்தார்கள். முழுவதும் இடித்து உள்ளே சென்று பார்த்தால் நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் கழித்து எந்த பூஜையும் இல்லாமல் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. சாமியின் மீது சாற்றிய சந்தன சலபம் ஈரமாக இருந்தது. பூக்கள் வாடாமல் இருந்தன. கர்ப்ப கிரகத்தில் உள்ளே இருந்து வரும் அந்த வாசம் அப்படியே இருந்தது. நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் கழித்து எந்த பூஜையும் இல்லாத நிலையில் உள்ளே அனைத்தும் திரை வைத்து மூடும் போது எவ்வாறு இருந்ததோ அப்படியே இருந்தது. அனைத்து சோக நிழல்களும் பறந்தன. ஊரே திருவிழா கோலம் பூண்டது. இந்த அதிசயத்தை காண ஊரே திரண்டது. மீண்டும் புது பொலிவுடன் கோவில் திறக்கப்பட்டது. இன்றும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போனால் உடைக்கப்பட்ட சிவலிங்கம் ஒரு ஓரமாக பொற்தாமரை குளம் சுவரருகே வைக்கப்பட்டுள்ளது. இந்த விவரம் ஒரு பலகையில் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. அப்போதைய முதலமைச்சர் எம்ஜிஆர் மதுரை கோவிலுக்கு வந்தார். அருங்காட்சியகத்திற்கு வந்து பார்த்தார். இதை படித்துவிட்டு எப்பேற்பட்ட நடப்பு இது, இதை எதற்காக அருங்காட்சியகத்தில் வைத்துள்ளீர்கள் என்றார். வெளியே கோவிலில் வையுங்கள், விவரமாக எழுதி போடுங்கள், அனைவரும் படிக்கட்டும் என்றார். இந்த நிகழ்வு எவ்வாறு சாத்தியமானது என்று இன்றளவும் யாரிடமும் விடையில்லை. எங்களுடன் இணைந்திருக்க bioscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.